அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். ஊருக்கு வந்த மறுநாள் காலையிலே நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கிறேன். ஏர்போர்ட்லேருந்து ஒரு மூணு நாலு மணி போல் தான் நம்மளே வந்து வீட்டுக்கு வந்திருந்தோம். காலையில் எந்திரிச்சதுமே வந்து வெளியில் கிளம்பி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து ஆடுதுறைக்கு தான் வந்திருக்கோம். ஆடுதுறையில் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு சரியான பசி, என்ன சாப்பிட்றதுன்னு தெரில. சரி பஃப்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஃப்ஸ் தான் வந்து வாங்க வந்திருக்கிறோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் திங்ஸும் வாங்க வேண்டியது இருக்குது. வாங்கி எடுத்துக்கிட்டு கிளியனூரில் இருக்கிற என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு தான் வந்து போகணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் குக் பண்ணி வச்சுருந்தாங்க, அதை சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த குட்டீஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் போகிறது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் வெயில் தான் தாங்க முடியல, சரியான வெயிலாக இருக்குது. என்ன தான் வெயிலாக இருந்தாலும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசைன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்போதுமே இந்த வழி வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து மங்கநல்லூர் ரோடு தான். அந்த ரோடு வழியாக தான் வந்து எப்போதுமே நாங்கள் கிளியனூர் வந்து போவோம். இங்கே ஆற்றுல ஃபுல்லாக பாருங்களேன், நல்லா தண்ணி வந்திருக்குல, அதனால தான் நல்லா க்ரீனாக இருக்குது இந்த ஏரியாவே பார்க்குறதுக்கு. என்ன தான் வெயிலாக இருந்தாலும் ஏரியா வந்து ஓரளவுக்கு நல்லா க்ரீனாக பச்சை பசைன்னு சூப்பராக தான் இருக்குது. வந்த உடனேயே நாங்கள் ஏன் என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சி வீட்டில் போய் அவளுக்கு சாரீஸ்லாம் வந்து அவங்க வீட்டில் தான் வச்சுருக்கிறா, அதை போய் எடுக்க போகணும். நாளைக்கு வந்து மாப்பிள்ளைக்கு சீனி போடுற ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கு கட்டிட்டு போகிறதுக்கெலாம் சாரீ வேணும் அப்படிங்கிறதுக்காக அதை எடுக்கிறதுக்காக தான் வந்து போயிட்டுருக்குறோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீ எல்லாம் நான் மலேசியாவில் தான் வச்சுருப்பேன் மோஸ்ட்லி, இல்லைன்னா கொஞ்சம் இங்கேயும் வச்சுருப்பேன். ஆனால் புது சாரீ எல்லாமே மலேசியாவில் தான் இருக்குது. நான் வரப்போவே கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப போகிறப்ப கையோடு எடுத்துகிட்டு போயிடுவேன். வர வழியெல்லாம் பார்த்தா இப்படி தாங்க இருக்குது. ரோடும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே பச்சை பசைன்னு வயல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த இடம் வந்து எப்போதுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வழியாட்டி போகிறதுக்கே வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே போகலாம். மாயர ரோடு வழியாட்டி போனோன்னா கொஞ்சம் டிராஃபிக்கும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு தூரமாக வேறு தெரியும். ஒரு பக்கம் வந்து ஆறு, இன்னொரு பக்கம் வயல்னு ரோடு வந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. சிஸ்டர் வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து தான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க.
வீடு வந்து இந்த மாதிரி யாராவது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வரோம், வீடு வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறப்ப நம்மளுக்கும் ஸ்டே பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீட்டுக்கு நான் லாஸ்ட் டைம் வந்தப்போல்லாம் வீடு ஃபுல்லாக ஆள் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நாங்கள் மட்டும்தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோமா, கொஞ்சம் ஒரு மாதிரி வீடே ஓன்னு கிடக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வீடு க்ளீனாக இருக்கிறதுனால பார்க்க ரொம்ப நல்லா நீட்டாக இருக்குது. நாங்கள் நேற்று வந்து லன்ச் பிரேக் லன்ச் அப்புறம் டின்னர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தான் வாங்கி சாப்பிட்ருந்தோம். அது மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் பேக் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி சாரீ எல்லாம் வேணுங்கிறது எல்லாத்தையும் வந்து தேடி பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து இனிமேல் இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சுக்கு வந்து கல்யாண வீட்லேயே வர சொல்லியிருந்தாங்க. அங்கே தான் வந்து போக போகிறோம். என்னோடய மச்சி வீட்டுக்கு தான் வந்து போக போகிறோம். அதுக்கு முன்னாடி தசீம் குட்டிக்கு வந்து ஹேர் கட் இன்னும் பண்ணவே இல்லை. ஊருக்கு போயிட்டு தசீம்க்கு ஹேர் கட் பண்ணிட்டு தான் கிளம்பணும். ஹேர் கட் பண்ணுறதுக்கு தசீமையும் அழைச்சிட்டு வந்தாச்சு. எங்கள் ஊரில் தான் வந்து ஹேர் கட் பண்ணுறேன். இங்கே ஹேர் கட் பண்ணுறவர் பார்த்திங்கன்னா ஏற்கனவே மலேசியாவில் வந்து ஹேர் கட் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து மலேசியாவில் தான் வேலை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தசீம் குட்டியும் ஜாலியாக ஹேர் கட் பண்ணிக்கிறாரு பாருங்கள். நான் ஏன் அங்கே ஹேர் கட் பண்ணலன்னா, ஒன்று வந்து காரணம் எனக்கு வந்து சுத்தமாக அழைச்சிட்டு போய் ஹேர் கட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அது ஒரு காரணம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஹேர் கட் பண்ணோன்னா ஃபுல்லாக கரைச்சி விட்டுறாங்க. சுத்தமாக ஹேரே இல்லாத அளவுக்கு கரைச்சி விட்டு கட் பண்ணிடுறாங்க. ஏன்னா ஸ்கூலுக்குலாம் அங்கே அப்படி தான் கட் பண்ணுறாங்கிறதுனால அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ ஊருக்கு போய் நல்லா ஸ்டைலாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து அழைச்சிட்டு வந்து இப்போ கட் பண்ணிகிட்ருக்கிறேன். தசீம்க்கு ரொம்ப ஹாப்பி, நல்லா ஸ்டைலாக கட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுனால.
பேச ஆட்டாம உட்காருமா.
ஹேர் கட் பண்ணி முடிக்கிற வரைக்குமே அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே வெக்கப்பட்டுக்கிட்டே தான் இருந்தான். ஏன்னே தெரியல, ஸ்டைலாக ஹேர் கட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத மட்டும் தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுவே அவனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட மாமி ஊர் தான் தத்துவஞ்சேரி. தத்துவஞ்சேரிக்கு தான் வந்து போயிட்டுருக்குறோம். அங்கேயே தான் வந்து எங்கள் மச்சி வீடும் இருக்குது. அவங்க வீட்டுக்கு தான் இப்போ போகிறோம். என்னோடய மச்சி மகளுக்கு தான் வந்து கல்யாணம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து நான் மட்டும் இல்லை, என்னோடய மாமி பிள்ளைங்க, மச்சி, இந்த மாதிரி எல்லாருமே அங்கே வந்து கேதர் பண்ணுறாங்க. இன்னையிலேருந்து ஒன் வீக் மாதிரி நம்ம அங்கே தான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். இன்ஷா அல்லாஹ் கல்யாணம் நல்ல விதமாக முடியணும்னு துவா செய்யுங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இந்த இது இந்த நாளுக்காக தான் ரொம்ப எக்ஸைட்டடாக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இதுதான் வந்து எங்களோட மச்சி வீடு. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து போய் பார்க்கலாம்.
வீட்டுக்குள்ளே வந்ததுமே நேராக பேக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த ரூமுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த ரூமில் பாருங்கள் எவ்வளோ பேக்ஸ் வச்சுருக்குறாங்கன்னு. எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டாக வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். எங்களோட பேக்ஸையும் கொண்டு வந்து இங்கே வந்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா எல்லாரோட பேக்ஸையும் வைக்கிறதுக்குனே ஒரு ரூமை வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாய் இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா அடுத்த ஒன் வீக் எல்லோரும் இங்கே தானே இருக்க போகிறோம். ஆக்சுவலாக இதை பார்த்து யாரும் கண்ணை வச்சிடாதீங்க. நாங்களே ரொம்ப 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 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி வந்து கேதர் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலாகாது இந்த மாதிரிலாம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருந்து இன்ஷால்லா எல்லாமே நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ ஹாப்பியாக வந்து இங்கே இருக்கிறோமோ அதே மாதிரி கிளம்புறப்ப ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ கிளம்புறதை பற்றி யோசிக்க வேணாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஹாப்பியாக இப்போதைக்கு இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பேக்காக எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு. குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்கங்க. அவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே இந்த மாதிரி கேதர் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அதுவும் நாங்கள் வந்து அங்கே இருக்கிறோம்ல, அதனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேதரிங் நடக்கிறது வந்து ரொம்பவே ரேர் தான் எங்களுக்கு. ஃபேமிலியோடு இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் எங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எங்களால் வந்து கலந்துக்கவே முடியாது. ஏதாவது ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் வர முடியாது. இந்த மாதிரி முக்கியமாக கல்யாணத்துக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான் வருவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து நம்ம இப்போ மாப்பிள்ளைக்கு சீனி போட கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பணியாரம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி பழம் இதெல்லாம் கூட இங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. பணியாரம் இதெல்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. அதாவது இது வந்து அஞ்சு தின்சு பணியாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு வகையாக பணியாரம் வந்து செஞ்சு எடுத்திருப்பாங்க. இப்போ தசீம் குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இப்போ அழுதுட்டுருக்காரு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் அவருக்கு வேணாமா, அந்த ட்ரெஸ் அவருக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக தான் அழுதுட்டுருக்கிறாரு. ஸோ வீடியோ எடுக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட சொல்லிவிட்டு நாங்களும் வந்து இங்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பி போகணும். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்பி போகணும்.
ஏய் இங்க பாருங்க, பாய் பாய். மாமி வீடியோக்கு ஒரு ஹாய் சொல்லு. சுஹைனா பேபி, சுஹைனா இங்க பாரு, இங்க பாரு. ஹாய். தூக்க கலக்கத்துல இருக்கா? தூங்கு தூங்கு தூங்கு. You continue. Hi பொண்ணு, இங்க பாரு, இங்க பாரு.
எஸ், விலாக்கு தான். ஒன்னா நான் போட்டு தான் ஆவேன்.
எல்லாரும் வந்து சூப்பராக வந்து கிளம்பியாச்சு. இப்போ மாப்பிள்ளைக்கு சீனி போட தான் வந்து எல்லோரும் கிளம்பிட்டுருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் கிளம்புன டைம் பார்த்திங்கன்னா ஆறே முக்கால் மேலே ஆயிடுச்சு. நாங்கள் போய் சேர்றதுக்கு ஏழே முக்கால் கிட்ட ஆயிரும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிட்ட ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். பாபநாசம் தான் வந்து போயிட்டுருக்குறோம். போகிற வழி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ரோடு வந்து ரொம்ப சூப்பராக இப்போ போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துலேயே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வேனில் போகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கல்யாண டைமில் தான் வந்து போக முடியும். மற்ற நேரத்தெல்லாம் நமக்கு போகிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏதாவது டூர் எதுவும் போகிறோம் அப்படின்னா போகலாம். ஆனால் டூர் போகிறது அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சுங்க டூர் அந்த மாதிரிலாம் போய். ஆக்சுவலாக எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. எல்லோரும் கேமும் வந்து வேனில் உட்காந்து விளையாடிட்டே போயிட்டு இருந்தோம். பாட்டு கேட்டுட்டு அப்படியே ஜாலியாக போகிற மாதிரி இருந்துச்சு. மாஷா அல்லாஹ் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இருக்கிற இந்த ஒன் வீக் வந்து எவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தோம். ஏன்னா எல்லோரும் ஒன்றா சேர்ந்துருக்குறோம்ல. இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததுமே வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிட்ருக்குறோம். எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து இங்கே அடுக்கி வச்சாச்சு. இதில் வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி பார்த்துருந்தா பணியாரம் இதெல்லாம் தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக ஒரு வாளி இருக்குது பாருங்கள். இதில் வந்து பால் வந்து வச்சுருக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்னால் திறக்கவே முடியல இதை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சுகர் இருக்குது. அப்புறம் வந்து பூ, அப்புறம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் இன்னொரு சைடு ஃபுல்லாக வந்து பழம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் எப்போதும் வந்து எங்கள் சைடில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
போகலாம், அதுக்கு என்ன ஞாபகம் இருக்க போதோ தெரியல.
நெக்ஸ்ட்டு வந்து மாப்பிள்ளையும் வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு. மாப்பிள்ளையை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யாருமே நேரில் வந்து பார்க்கவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நேரில் வந்து பார்க்குறோம். ஃபோட்டோவில் தான் வந்து பார்த்துருந்தோம். பொண்ணோட அத்தா அதுக்கப்புறம் மாமா அவங்க மட்டும் தான் வந்து நேரில் வந்து பார்த்துருந்தாங்க. நாங்கள்லாம் இப்போ தான் வந்து நேரில் பார்க்குறோம். மாஷாலா ரொம்பவே நல்லா இருந்தாங்க. இப்போ வந்து மாப்பிள்ளைக்கு ஜீனி போடுறதுக்காக தான் இங்கே வந்து உட்கார வச்சுருக்குறாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்லேருந்து வந்து ஜீனி போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒருத்தராக வந்து ஜீனி போட ஆரம்பித்தாச்சு. எங்கள் ஊர் பக்கம் இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவோம். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரியான வழக்கம் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கம் பண்ணுறது தான். அதே மாதிரி பொண்ணுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் அன்றைக்கி ஜீனி போடுவாங்க. பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணுறப்பெல்லாம் வந்து நாங்கள் வந்து மலேசியாவில் இருந்தோம். அதெல்லாம் எங்களால் கலந்துக்க முடியல. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் மாப்பிள்ளைக்கு ஜீனி போடுறதுக்காவது வந்துட்டோம். மாப்பிள்ளைக்கு ஜீனி போடுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து போடுறாங்க. அப்படிங்கிறதுனால கல்யாணத்துக்கு வந்ததோடு இந்த ஃபங்க்ஷன்லேயே சேர்ந்து கலந்துக்கிட்டாச்சு. இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரா தசீன்லாம் வரல, அவங்களாம் மலேசியாவில் தான் இருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு மொதல் நாள் தான் அவங்க வந்து வருவாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் அவங்களால வந்து கலந்துக்க முடியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க எல்லாம் போட போட்டு முடிச்சதுக்கப்புறமா குட்டீஸ் எல்லாமே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க.
போடு, வெக்கப்படாத.
அல்ஹம்துலில்லாஹ் மாப்பிள்ளைக்கு வந்து ஜீனி போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சாப்பாடும் நமக்கு வந்து இங்கே மாப்பிள்ளை வீட்லேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஊருக்கு வந்ததுக்கப்புறமா எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு விருந்து இதுதான். இப்போ வந்து ஊர் சாப்பாடு அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு விருந்து அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸைட்டடாக தான் இருந்தோம். சாப்பாடை பார்க்கவே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் ஹெவியாகவே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து உங்களுக்கு பா காமிக்கிறேன் பாருங்கள். பிளேட்டை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாப்பாடு வந்து வச்சுருக்குறாங்கன்ட்டு. இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம், முர்த்தபா, அப்புறம் வந்து வடை, வடையே வந்து பெரிய சைஸில் வந்து இருந்துச்சு. அப்புறம் நூடுல்ஸ், கேசரி இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. மட்டன் கிரேவியும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது தான் வந்து இன்றைக்கி வந்து நைட் சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்தது. ஃபுல்லாக எங்களால் சாப்பிட்டு முடிக்க முடியல.
ஆனால் சாப்பாடு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு, வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.